வாழ்க்கையில் மீண்டும் பெற முடியாதவை ஒருவரின் உயிர் இழந்த நேரம் சொல்லிவிட்ட சொற்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த சஷ்டியின் விடியலில் இந்த கந்தன் உன்னோடு மனம் விட்டு பேச வந்திருக்கின்றேன். என்னை உன் அப்பனாக நீ நினைப்பது உண்மை என்றால் மட்டும் இந்த வாக்கினை கேட்டால் போதும். இல்லை, இவர் வெறும் கல்தானே, தெய்வமாக நிற்கிறார் என்று சொல்கிறோம் என்பது போன்று நம்பிக்கை இல்லாமல் என்னை நீ பார்ப்பாயானால் ஒரு பொழுதும் இந்த வாக்கினை நீ கேட்டுவிட வேண்டிய அவசியம் உனக்கில்லை. என் குழந்தையே, இன்று இந்த கந்தன் தனக்குரிய சஷ்டி நாளில் உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய மனதில் இருக்கின்ற ஏதாவது ஒரு அதிமுக்கியமான பிரச்சனைக்கு என்னிடத்திலிருந்து தீர்வு கிடைத்துவிட வேண்டும். ஏன் தெரியுமா? எப்பொழுதுமே சுமையை தூக்கி சுமக்காதே என்றும் தேவையில்லாத விஷயங்களை தூக்கி சுமந்து கொண்டிருக்காதே என்றும் உன்னப்பன் உன்னிடத்தில் பல முறை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? ஏனென்றால் என் பிள்ளையினுடைய வலிகளையும் வேதனைகளையும் நான் அறிவேன். நீ ஏறக்குறைய எல்லா கஷ்டங்களையும் பார்த்தாயிற்று. இதற்கு மேலும் நீ கஷ்டங்களை தூக்கி சுமப்பதில் எனக்கு எந்த ஒரு உடன்பாடும் கிடையாது. இறக்கி வைக்க சரியான இடம் வந்துவிட்டது என்றால் எப்பேற்பட்ட துன்பங்களாக இருந்தாலும் அதை நீ இறக்கி வைப்பதுதான் உனக்கு நல்லது. இது நாள் வரையிலும் நீ நினைத்தது எல்லாம் நடந்தாலும் சரி, நடக்கவில்லை என்றாலும் சரி, அதை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதில் மட்டும் உன் கவனத்தை முழுமையாக செலுத்து. கடந்து வந்த பாதைகளை நாம் மறக்கக்கூடாது என்பது உண்மை. அந்த பாதையில் வந்த இடைஞ்சல்கள் இடையூறுகள் எல்லாம் நம் நினைவில் நிற்க வேண்டும். ஆனால் அதை தூக்கித்தான் சுமக்கக்கூடாது. அது கொடுத்த அனுபவத்தை நம் வாழ்க்கை என்கின்ற பாடத்தில் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது உனக்கு நினைவில் இருக்கட்டும்.
என் பிரியமே, அப்பன் என் முன்னால் வந்து நின்றவுடன் உன் மனதில் என்ன எண்ணங்கள் தோன்றுகின்றது? கந்தன் நமக்காக உதவி செய்ய வந்திருக்கிறார் என்றா, அல்லது எப்பொழுதும் போல இன்றும் பார்த்துவிட்டு செல்லலாம் என்றா? என் பிள்ளைக்கு இந்த கந்தன் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாமுமே நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் வாழ்க்கையாக மாறப்போவதை உன்னால் உணர முடியும். நீ கேட்டது எல்லாவற்றையும் என்னால் உனக்கு கொடுக்க முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் நான் உனக்கு கொடுத்திருக்கின்ற எதையுமே நீ வேண்டாம் என்று சொல்லிவிட முடியாதபடிக்கு நான் உன்னிடத்தில் கொடுத்திருக்கின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தையே, நீ படுகின்ற உன்னுடைய கஷ்டங்கள், நீ அனுபவிக்கின்ற உன்னுடைய வேதனைகள் என்று எல்லாவற்றையும் மேலும் மேலும் நீ உனக்குள்ளேயே போட்டு அழுத்திக் கொள்ளாமல் எதுவாக இருந்தாலும் இந்த கந்தன் என்னிடத்தில் நீ சமர்ப்பித்துவிட்டு உன்னுடைய வேலைகளை கவனிக்க தொடங்கு. உன் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் உன் அப்பன் நான் பார்த்து கொள்கின்றேன். நீ நீயாக இருக்க பழகு. நீ நீயாக இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை மட்டுமே நீ உறுதியாக ஏற்க வேண்டும். மற்றபடி கஷ்டங்களை எல்லாம் நான் விரட்டி அடிப்பேன். விடியலில் கஷ்டம், கண்ணீர், கவலை என்று சொல்வதை விட சந்தோஷம், மகிழ்ச்சி, சாதனை என்று சொல்லி மகிழ்வது உனக்கே மனதிற்கு எத்தனை ஆறுதலை கொடுக்கும் தெரியுமா? இத்தோடு இது முடிந்துவிடப் போவதில்லை. இத்தோடு எல்லாம் நின்றுவிடப் போவதில்லை. இனிமேல்தான் சந்தோஷம் இருக்கின்றது. இனிமேல்தான் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த நன்மைகள் உனக்கு கிடைக்கப் போகின்றது. மற்றவர்கள் பார்க்க வேண்டும், மற்றவர்கள் உன்னை பார்த்து ஆச்சரியப்பட வேண்டும் என்பதற்காக ஒருபோதும் வாழ ஆசைப்படாதே. நீ உனக்காக, உன் வாழ்க்கையில் உன்னுடைய மன திருப்திக்காக வாழ வேண்டும். அவர்களினுடைய எண்ணங்களும் அவர்களினுடைய செயல்களும் தவறு என்பதனை நீ உன்னுடைய செயலில் நின்று காட்டி நிரூபிக்க வேண்டும். கந்தன் ஆரம்பத்தில் என்ன சொன்னேன்? மீண்டும் பெற முடியாத விஷயங்கள் என்றால் அதில் ஒன்று உயிர். ஒரு முறை உடலை விட்டு பிரிந்து விட்டது என்றால் அதை மீண்டும் பெற முடியாது. அதனால் அது இருக்கும் பொழுது, அது உன்னிடத்தில் அற்புதமாக இருக்கும் பொழுது, நீ வாழ்க்கையில் எதையெல்லாம் சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டுமோ அதையெல்லாம் சந்தோஷமாக அனுபவித்துவிடு.
இரண்டாவது, நான் மீண்டும் திரும்ப பெற முடியாது என்று சொன்ன விஷயம் நேரம். அதாவது நீ இழந்துவிட்ட இந்த நொடி மீண்டும் கிடைக்காது. நீ இப்பொழுது சந்தோஷமாக இருக்காமல் விட்டுவிட்டாயானால் மீண்டும் இந்த நேரம் உனக்கு வராது. நாட்கள் செல்ல செல்ல வயதும் சென்று கொண்டே இருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அடுத்ததாக, நீ ஒரு முறை இழந்துவிட்டால் மீண்டும் பெற முடியாதது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற சொற்கள். எப்பொழுதுமே பேசுகின்ற வார்த்தைகளில் அதிக கவனம் வேண்டும். நாம் பேசுகின்ற சொற்கள் அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்தாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு முறை சொல்லிவிட்ட பிறகு எத்தனை மன்னிப்பினை நீ கேட்டாலும் அந்த வார்த்தை அங்கே இல்லாததாகி போகாது. எப்பொழுதுமே அவர்களின் மனதில் அது நின்று கொண்டே இருக்கும். அவர்களுக்கு அது மிகுதியான வேதனையாக இருக்கும். அப்படியானால் அது என்னவாக மாறும்? நாளை உன்னை பார்க்கும் பொழுதெல்லாம் உனக்கு நிச்சயமாக நல்லதை செய்து கொடுக்க கூடாது என்ற ஒரு எண்ணம் வந்துவிடும். நம்மை பார்த்து அன்று அப்படி பேசியவர்கள் தானே, நம்மை பார்த்து அன்று இப்படி பேசியவர்கள் தானே என்று சொல்லி என் பிள்ளை அவர்களின் மனது எப்பொழுதும் நீங்காத ரணமாக இருந்து கொண்டிருக்கும். நீ மீண்டும் ஓர் முறை அந்த இடத்திற்கு செல்லவே மாட்டாய் என்றால் பேசுகின்ற வார்த்தைகளை கவனத்தோடு சட்டென்று சொல்லிவிடுவதுதான் நல்லது. என் பிள்ளையே, எது சரி எது தவறு என்று உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். நீ சிறு குழந்தை அல்ல. உன்னால் இதையெல்லாம் கண்டுபிடித்து இந்த வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறாய் என்பதனை உனக்கு தெளிவாக உணர்த்த வேண்டிய நேரம். எல்லாவற்றையும் கடந்து மனதில் இருக்கின்ற சந்தோஷங்களை வெளிக்கொண்டு வர வேண்டிய நேரம். யாரெல்லாம் உன்னை பார்த்து கை கொட்டி சிரித்தார்களோ அவர்கள் முன்னிலையில் அவர்களே உன்னை கைத்தட்டி வரவேற்கக்கூடிய நிலைக்கு நீ செல்ல வேண்டும். நாம் எத்தனை பெரிய தவறை செய்தோம் என்று எண்ணி எண்ணி மனம் வேதனைப்படுகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். கந்தனிடத்திலிருந்து ஒரு வெற்றி உனக்கு கிடைக்கிறது என்றால் அது நிலையான வெற்றியாக இருக்கும்.
எந்த நேரத்திலும் உன்னை விட்டு செல்லாத ஒரு வெற்றியாக இருக்கும். வாழ்க்கை முழுமைக்கும் அதை நினைத்து நினைத்து நீ கொண்டாடுகின்ற வெற்றியாக இருக்கும். உன்னுடைய முயற்சிக்கும் உன்னுடைய உழைப்பிற்கும் இந்த அப்பனிடத்திலிருந்து கிடைக்கின்ற இந்த வெகுமானம் எப்பொழுதும் உன்னோடு இருக்க நான் சொன்னது போல அந்த மூன்று விஷயங்களை கவனமாக கவனித்துக்கொள். இனி எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்கும். உன்னை ஆட்டி படைத்த பீடைகள் எல்லாம் அழியப் போகின்றது. அவர்கள் அழிகின்ற தருணம் உன்னுடைய வாழ்க்கையிலும் பல மாற்றங்கள் ஏற்படும். உன் மனது எல்லாவற்றையும் எதிர்கொள்ள துணியும். நம்மால் முடியாதது என்று எதுவும் இல்லை என்கின்ற ஒரு எண்ணத்தை உனக்குள் உருவாக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.